Hi guys, welcome back to Kumara channel.
அப்புறம்
இன்னைக்கு நான் என் சைக்கிளத்தையும் புது சைக்கிளத்தையும் காமிக்க போகிறேன். எல்லாருமே ஏன் ஏன் இந்த பழைய பைக்கை வச்சுட்டே இருக்கீங்கன்றீங்க. அதே இந்த வாட்டி பொங்கலுக்காண்டி சைக்கிள் வாங்கியாச்சு கைஸ்.
அந்த பையனுக்கு பண்ணி வச்சு
இந்த காமிக்கிறேன்.
அப்படின்னு சொன்னாங்க.
இதுதான் என் சைக்கிளு. இந்தா இங்கே பாருங்க, எப்படி பாருங்க, ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு.
அனுப்ப இப்போ உங்கள் மாமியார் மாமனார் இன்னைக்கு மாமனார் போயிட்டாங்க.
இந்தா இந்தா குமரன், கே குமரன். இன்னொரு பக்கம் இந்தா கே குமரன்.
உங்கள் மாமியார் வந்து
இந்த வீடியோ வந்து உங்களுக்காண்டி தான்.
நினச்சேன் அந்த பானை அப்படின்னு சொன்ன பிற்பாடு அப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு
சைக்கிள் இந்தா இது வந்து கருப்பசாமி கைஸ். இது வந்து ம சின்ன மரு பெரிய மருது. இது வந்து வேலு, உங்களுக்கு தெரியும்.
அப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு அந்த பானை எடுத்து
இந்தா இதுதான் கைஸ் சைக்கிள். அடுத்து உங்களுக்கு கார்லாம் காமிக்கிறேன்.
ரெண்டு சீரக்காய்
இந்த அடுத்து இந்தா
முறம் மரக்காய் எல்லாம் வாங்கிட்டு
என் ஹார்னு வேறு மாதிரி இருக்கும்.
முத இது அதை இந்த இந்த கிடா கூட உழைக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
முறமெல்லாம் ஒன்றும் இல்லாமல் வைக்கிட்டான்.
பழைய சைக்கிள் எங்கே இருக்குன்னு தான் கேட்பீங்க.
இந்த கிடக்காத முறம் ஒன்றும் இல்லாமல் இருக்குது.
அந்த செட்டுக்குள்ளே தான் கைஸ் இருக்குது.
அப்புறம் அதான் சொன்னாங்க.
உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு ஒன்று தெரியும். நான் போன வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து புதுசாக கமெண்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புது சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வாங்க. பாய் காய்ஸ், பாய். இந்த வீடியோக்கு ரொம்ப லைக் வரும். பாய்.
அது.